இப்போ வெளியில் நடக்கிற சண்டையை தயவு செஞ்சு ஒரு குடும்ப சண்டையாக பார்க்காதீங்க. இது ஈகோ பிரச்சனை இல்லை, இது கோபம் இல்லை, இது நான் பெற்றெடுத்த ஒரு இயக்கத்தோட ஆன்மாவை காப்பாற்றுற போர். கடந்த சில வாரங்களாக அன்புமணி கும்பலில் இருக்கிற சிலர் என்னை பற்றி என்னென்னவோ சொல்கிறாங்க. ஐயாவுக்கு வயசாகிடுது, புத்தி பேதலிச்சிடுது, சுயநினைவு இல்லாமல் பேசுகிறாருன்னு அசிங்கப்படுத்துகிறாங்க. அவங்க என்னை என்ன வேணும்னாலும் சொல்லட்டும், பழி சுமத்தட்டும், அதை தாங்கிக்கிற சக்தி இந்த இதயத்துக்கு இருக்குது. ஆனால் என் உழைப்பில் உருவான இந்த கட்சியை தயவு செஞ்சு காயப்படுத்தாதீங்க. இந்த கட்சி எனக்கு யாரும் கொடுத்த சீதனம் இல்லை, இது எனக்கு பரம்பரையாக வந்த சொத்தும் இல்லை. ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நிமிஷமாக என் ரத்தத்தை வேர்வையை சிந்தி நான் கட்டின மக்கள் கோட்டை இதுக்காக தியாகம் பண்ணியிருக்கேன். வெறும் பதவிக்காகவா? இல்லை, என் மக்களுக்காக. ஆனால் இன்றைக்கி கண்ணு முன்னாடி இந்த கட்சி பலவீனமாக நிற்கிறப்போ பெத்த வயிறு பற்றி எரியுது. உண்மைதான், நான் என் மகன் அன்புமணியை நம்பினேன். அது நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. எனக்கு இந்த வயசில் பதவியோ அதிகாரமோ தேவையில்லை. நான் கட்டின இந்த வீட்டை உங்களுக்காக காப்பாற்றவே நான் இப்போ முன்னாடி வந்து நிற்கிறேன். இந்த கட்சியை காப்பாற்ற சில உறவுகளை இழக்கணுமா? ஏற்கனவே நான் அதையெல்லாம் தள்ளிட்டு வந்திருக்கேன். சட்டப்படியும் யோசித்து பாருங்கள். இன்றைக்கி தலைமை பதவியே கோர்ட்டில் நிற்குது. அஸ்திவாரத்திலேயே சந்தேகம் வந்தால் அந்த கட்டடம் எப்படி இருக்கும்? அதுபோல் தான் சொல்கிறேன். டிசம்பர் 29ஆம் தேதி சேலத்தில் கூடுற பொதுக்குழு சாதாரண கூட்டம் இல்லப்பா, அது உண்மையான பாமகவோட மறுபிறப்பு. வர்ற தேர்தலில் 25 தொகுதிகளில் வெற்றி பெற்று நம்ம கட்சியோட சின்னத்தை மீட்கணும். நாம் இழந்த கட்சியோட அங்கீகாரத்தை மீட்டெடுக்கணும். இந்த கட்சியை மறுபடியும் மக்களுக்கான கட்சியாக மாற்றுவதற்கான போராட்டம் இது. அன்புமணி பக்கம் இருக்கிற என் தொண்டர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தந்திரங்களுக்கு ஏமாந்துடாதீங்க. ஒரே ஒரு கேள்வி உங்கள் மனசாட்சிக்கிட்ட கேளுங்க. பெத்த அப்பனுக்கே துரோகம் செய்கிறவர் நாளைக்கு இந்த இயக்கத்தையோ இந்த மக்களையோ காப்பாற்றுவாரா? எனக்கு வயசாகிடுச்சு, இதுதான் என் கடைசி யுத்தமாக கூட இருக்கலாம். ஆனால் என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக போராடுவேன். கோபத்தில் இல்லை, அறத்தோட அன்போட நிற்பேன். ஒரு ஊராக ஓடி உழைச்ச என் தம்பிங்க, என் பிள்ளைகள் எல்லோருக்கும் அன்னைக்கு சேலத்துக்கு வரணும். ஒருத்தர் கூட விடுபடக்கூடாது. நாம் எல்லோரும் கைகோர்த்தா இந்த ஆலமரம் நிமிர்ந்து நிற்கும். மக்களுக்கான பாமகவை மீண்டும் உருவாக்குவோம். நீங்கள் நல்லா யோசிங்க, உங்கள் மனசாட்சிக்கிட்ட ஒரு முறை பேசுங்க. நம்ம கட்சி ஒரு காலத்தில் எப்படி இருந்த கட்சி இன்றைக்கி அங்கீகாரமே இல்லை. நீங்கள் சிந்திச்சு பார்த்தா இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மை உங்களுக்கு புரியும். இது நம்ம இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.